நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜெயபிரகாஷ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உடல் பொருள் ஆவின்னு சொல்லுவாங்க. இதில் உடலுக்கு முதலிடம். நமது உடல் நல்லபடியாக இருக்கணும். உடல்னா உடலில் உள்ள உறுப்புகளும் தான். நம்ம வாயில் சுரக்கும் உமிழ் நீர், எச்சில்னு சொல்லுவோம். இதை சில பேர் துப்பிக்கிட்டே இருப்பாங்க. தப்பு. ஒரு நாளைக்கு முக்கால் லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் வரை உமிழ்நீர் சுரக்குமா. உமிழ்நீர் சுரந்தால்தான் நாம் சாப்பிடும் சாப்பாடு எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் நமது வயிற்றுக்குள்ளே போகும், செரிமானமாகும். ஒரு மனிதனின் வாழ்நாள் முழுவதும் சுரக்கும் உமிழ்நீரை வைத்துக்கொண்டு நீச்சல் குளத்தையே நிரப்பலாமா. அப்படியாப்பட்ட உமிழ்நீரை காரி காரி துப்பக்கூடாது. அது நமக்கும் கெடுதல், நமது சூழலுக்கும் கெடுதல். அதே போல ஒவ்வொருவர் உடம்பிலிருந்தும் வியர்வை வெளியேறும். நம்ம உடம்புல ஐந்து லட்சம் வியர்வை சுரப்பிகள் இருக்குது. இந்த வியர்வை நாற்றம் ஒவ்வொருவரின் அடையாளம். இரட்டையர்களைத் தவிர உலகத்தில் அனைவருக்கும் வியர்வை நாற்றம் வேறுபடுமா. நம்ம உடம்புலயே மிகவும் நீளமான உறுப்பு தோல் தான். நல்லா வளர்ந்த ஆணின் தோலை முழுசா நீட்டி அளந்தோம்னா இருபது அடிக்கு வருமா. நம்ம உடம்புல இருந்து வளர வளர நகத்தை வெட்டி எடுக்கிறோம். அதே போல ஜெயபிரகாஷ் சார், தோலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வளர்ந்து தோல் உரியும். வாழ்நாள் முழுக்க உடம்பிலிருந்து மொத்தமாக உரிந்து விழும் தோலின் எடை கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோவாம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட நம்ம உடம்புக்கும் நம்மை சார்ந்த நமது மனதுக்கும் ஓய்வு கொடுப்பது அவசியம். ஓய்வு என்பது தூக்கம்தான். தொலைக்காட்சி, கணினி, கைபேசின்னு எப்பவும் ஒளி வீசும் ஏதாவது ஒரு திரையை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால கண்களும் மூளையும் சோர்வடையும். பலரது வாழ்க்கையை இந்த எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸ் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாரும் ஒத்துக்குப்பீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தா அவை இயல்பு நிலைக்கு வர குறைஞ்சது ஒரு மணி நேரமாகும். சுத்தம் சோறு போடும், சுத்தம் சுகாதாரம் பேணணும்னு சொல்கிறோம். சுத்தங்கிறதுக்கு ஹைஜீன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஸ்லீப் ஹைஜீன்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்ன ஸ்லீப் ஹைஜீன்? தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் தூங்க போயிடணும். அதே போல் குறிப்பிட்ட நேரத்தில் படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சிடணும். தூங்க போகிறதுக்கு குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் சாப்பிட்டு முடிச்சிடணும். இரவில் எளிதில் செரிக்கக்கூடிய உணவு வகைகளை தான் சாப்பிடணும். சின்ன பிள்ளைங்களுக்கு இதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கலாம். காரணம், கல்லும் கரையிற வயசு அது. மனதை ஒருநிலைப்படுத்தும் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்யலாம். மதியம் தூங்கும் பழக்கமுடையவர்கள் இருபது நிமிடத்துக்கு மேலே தூங்கக்கூடாது. ஜெயபிரகாஷ் சார், மாலை ஆறு மணிக்கு மேலே உடற்பயிற்சி செய்யக்கூடாது. டீ, காஃபி, குளிர்பானங்களை அருந்தக்கூடாது. மாலை நேர நடைப்பயிற்சி ராத்திரியில ஆழ்ந்த தூக்கத்துக்கு வழிவகுக்கும். வெகு நேரம் தூக்கம் வரலன்னா எழுந்து ஒரு குறு நடை நடந்துட்டு வரலாம். படுக்கைக்கு போன பிறகு அடுத்த நாள் வேலை பற்றி சிந்திக்கக்கூடாது. தீர்வே கிடைக்காத பிரச்சனைகள் பற்றியும் சிந்திக்கக்கூடாது. இரவுல மெலடி சாங்ஸ், மனதுக்கு இதமான இசை கேட்பது நல்லது. இரவுல பசும்பால் குடிப்பதும் ஆப்பிள் வாழைப்பழம் சாப்பிட்றதும் நிம்மதியான தூக்கத்தை வரவழைக்கும். படுக்கைக்கு போகும்போது தளர்வான ஆடைகளை அணிவதுதான் உகந்தது. உடலும் உள்ளமும் நல்லா இருக்கணும்னா நமது வீடு மட்டுமல்ல, நமது நாடும் நல்லபடியாக இருக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.